கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உதவி செய்கின்ற தேவன். ரெண்டு குறிப்பேடு பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஆசா தன் கடவுளாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, வலியோனை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவருமிலர். எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாக வாரும் ஆண்டவரே. நீரே எங்கள் கடவுள், எம் மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று மன்றாடினான். ஆசா சாலமோன் ராஜாவுக்கு பின்பு யூதாவில் தோன்றின மூன்றாவது ராஜா. ஆசா ஆண்டவரின் பார்வையில் நல்லதும் நேரியதும் செய்து வந்தான். வேற்று பலிபீடங்களையும் தொழுகை மேடுகளையும் அகற்றினான். அவன் இறைவனுக்கு பிரியமாய் ஆட்சி செய்ததால் அவன் செய்த எல்லா காரியங்களும் வாய்த்தது. அப்போது செராகு மன்னன் பத்து லட்சம் வீரரோடும் முன்னூறு தேர்களோடும் ஆசாவுக்கு எதிராக படையெடுத்து மாரேசா வரை வந்தான். ஆசா அவனுக்கு எதிர்த்து செப்பாத்தா சமவெளியில் போருக்கு நின்றான். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகள் சந்தோஷமாய் காணப்படும் போது எதிரிகள் பொறாமை கொண்டு நமக்கு விரோதமாய் வருவார்கள். ஆகையால் நாம் எதிரிகளின் திட்டங்களை முன்னறிந்து எப்போதும் யுத்த முனையில் நின்று கொண்டு விழிப்பாயிருந்து ஜெபிக்க வேண்டும். ஆசா ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். படைகளின் ஆண்டவரே, எங்களை எதிர்த்து வரும் இப்பெரும் படையை எதிர்க்க எங்களுக்கு துணையாய் வாரும் என்று இறைவனின் துணையை நாடினான். தான் வலிமையற்றவன் என்பதை அறிக்கை செய்தான். இறைவனும் ஆசாவுக்கு பலன் கொடுத்து வெற்றியை கொடுத்தார். இக்கட்டான வேளையில் இறைவன் அவருக்கு உதவி செய்தார். அன்பானவர்களே, நாமும் ஆசா ராஜாவை போன்று எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் இறை சமூகத்தை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து அவரே நமக்கு எல்லாம் என்று சரணடைய வேண்டும். அப்போது இறைவன் நமக்கு ஏற்ற வேளையில் உதவி செய்வார். அன்பு இறைவா, எங்கள் நம்பிக்கை நட்சத்திரம் நீரே. நாங்கள் உலக பொருட்களில் மனிதர்களில் நம்பிக்கை வைக்காமல் உம்மையே எங்கள் முன் வைத்து ஒவ்வொரு நாளும் பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.